பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து அந்த கையில் வந்து ஒரு ஊதுற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோட ஒருத்தர் வந்திருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிட முடியுமா? வீட்டில் யாருமே இல்லை, எங்கள் அப்பா மட்டும்தான் இருக்காங்க. என் ஒய்ஃப் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு சத்தமே கேட்கக்கூடாதுன்னு தான் நான் இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நூற்றி ஒரு ரூபா பணத்தை வந்து எடுத்துக்கோங்க, மஞ்சள் துணியில் வந்து சுற்றி வச்சு சாமி ரூம்குள்ளே போயிட்டு நல்லா சந்தோஷமாக வந்து சாமியை வந்து கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதை நம்ம பிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி வேண்டிக்கங்க. என்கிட்ட இருக்கிறத வச்சு எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் நான் வந்து மயக்கிடுவேன், மயக்கி நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து அப்படியே வாசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து அந்த சத்தத்தை வந்து கேட்க முடியல நம்ம லாராவால். லாரா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ராணி ரூம் கதவை வந்து திறக்கலான்னு சொல்லிட்டு தான் போக பார்க்குறாங்க. ஆனால் ரூம் கதவை வந்து சரியாக வந்து திறக்க முடியல அந்த இடத்துல. ஏன்னா சித்தார்த் வந்து ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் லாக் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அப்படியே வந்து கடந்து போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம லாரா அவங்களால கேட்டுட்டு எதுவும் வந்து டான்ஸ் ஆடாமல் இருக்க முடியல போல இருக்குது. ஒன்று அவங்க ரூம்குள்ளே போயிட்டு எல்லா ஜன்னலையும் வந்து சாத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெளியில் இருக்கிற கார்டன் ஸ்பேஸ் பக்கம் வந்து ஊதிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் சித்தார்த் வந்து அவங்க சொன்ன மாதிரி மஞ்சள் தண்ணியை போட்டுட்டு அப்படியே பணம்லாம் முடிஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கும் ராணியை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி மாடிக்கு போகலான்னு இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுருவோன்னு சொல்லிட்டு சாமி வந்து கும்பிட்டுறாங்க. கும்பிட்டு முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ராணி பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து வெளியில் என்னடா ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லி வாசனை நோக்கி வர்றதை வந்து பார்க்குறாங்க நம்ம சித்தார்த்து. நீங்கள் சொன்ன மாதிரி சாமி வந்து கும்பிட்டாச்சுன்னு எதிர்த்தாப்புல பார்த்தா ராணி வந்து ஜன்னல் வழியாக மேலே தான் பார்க்குறாங்க, கீழே வந்து பார்க்கல. ஏன்னா கீழே தான் அவங்களுக்கு சத்தம் கேட்குறது தெரில. காதில் வந்து ஹெட்செட்டை மாட்டிட்டு பாட்டு கேட்குறனால அவங்களுக்கு பெருசாக அது வந்து கேட்கல போல இருக்குது. என் ஒய்ஃப் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கீழே பார்க்க போகிறா, அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம், இந்நேரம் வெளியே இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நீங்கள் சொன்னதும் கரெக்டு தான் சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. ராணி வந்து சரியாக வந்து பார்க்கவே இல்லை, அப்படியே வந்து வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராணி வந்து சந்தேகப்பட்டு காதுலேருந்து எதுவும் எடுத்துட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி திருப்பியும் சித்தார்த் மாட்டுக்கும் ராணி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து லாரா வந்து அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டு அப்படியே டான்ஸ் ஆடாமல் இருக்க முடியல அவங்களால. அப்புறமேட்டுக்கு அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறிடுறாங்க லாரா. அந்த இடத்துல ஒரு பக்கம் கதவை திறந்து பார்த்தா இவங்க பாட்டு கேட்காம இருக்காங்க. என்ன ராணி நீ பாட்டு கேட்காம இருக்கியே, பாட்டு கேளுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீ நினச்ச மாதிரி தான் நான் எல்லாமே செய்யணுமா, நீ ஆட்டி வச்சது தான் நான் செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ பண்ணுற இருக்கே என்னால் தாங்க முடியல, நான் உன்னை என்ன சொன்னேன், பாட்டு கேட்க தானே சொன்னேன்னொன்னே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராணி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த் வந்து ராணியை பத்திரமா வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. ராணிக்கே இந்த பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து தெரியாமல் இருக்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
லாரா வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தமன்னாவுக்கு வந்து ஃபோன் அடித்து பேசியிருக்காங்க. என்னை பிடிக்கிறதுக்காக சித்தார்த் வந்து ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அவர் என்ன சந்தேகப்பட்டவர் தான், நான் அவர் முன்னாடி வந்து நிற்க முடியாது, இதை எல்லாத்தையும் வந்து சொன்னதுனால ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறுறாங்க அந்த இடத்துல லாரா. ஒரு பக்கம் தமன்னா வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம ரகுவரன்ட்ட சொல்கிறாங்க. அச்சச்சோ, அப்படின்னா வீட்டில் என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே, சித்தார்த் வந்து எப்படி இது மாதிரி ஏற்பாடு பண்ணா, நம்ம லாரா வந்து ராணி இது மாதிரி பண்ணலான்னு போனப்போ அவன் கூடையை போட்டு கவுத்துட்டானா, அது மட்டும் இல்லாமல் கட்டை எடுத்து அடிக்கலான்னு வரத்தப்ப லாரா வந்து எஸ்கேப் ஆகிட்டானா அந்த இடத்துல. இப்போ பார்த்தா லாராவே பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், டக்குன்னு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வீட்டுக்கு போனால் தான் சித்தார்த் வந்து லாரா ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்த முடியும். இல்லாட்டி சித்தார்த் மட்டும் பார்த்துட்டானா அப்புறம் இத்தனை நாளாக நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வந்து தவிடுபடி ஆகிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா சீக்கிரம் வண்டி எடு மனோ அப்படின்னு சொன்னோன்னே ரகுவரனும் தமனாவும் பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வண்டி எடுங்கிற மாதிரி நம்ம சொல்கிறாங்க அந்த இடத்துல. தமனா என்னது சித்தார்த்தா, ஏதோ ஒரு ஃப்ளோரில் வந்து தப்பாக வந்துருச்சு, இப்போ தானே அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து சொன்னுச்சு, அதனால தான் இவ பேரை வந்து மாற்றி மாற்றி சொல்கிறா, என்ன மாமா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்ன மாமா உங்களுக்கு ஆச்சு, ஏன் தமனா ஏதோ உளறானா, நீங்கள் ஒரு பக்கம் உளறீங்களே, என்ன ஆச்சு தம்பிங்கிற மாதிரி கேட்கும்போது பத்து நிமிஷத்தில் கிளம்பணும், இல்லாட்டி என்ன ஆகும் தெரியுமான்னு தமனா வந்து பேசுகிறாங்க. அதான் அந்த பொருள் வந்து சொன்னிச்சுலன்னு சொல்லி அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற லாராவோட ஒரிஜினல் கெட்டப்பை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி என்ன தம்பி ஆச்சு உங்களுக்கு, சும்மா அதை அதையே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, எல்லாம் நீங்கள் போட்டு பாடாப்படுத்துறீங்க தான், பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருக்கணும்னா இருக்கணும், மனோ வண்டி எடுனோன்னே அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோ. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து ராணி ரூம்குள்ளே வந்து போகலான்னு இருக்கிற அவரை வந்து இந்த ரூமுக்கு போவேணாம், வேறு எல்லா ரூமுக்கும் போகலான்னு சொல்லிட்டு கீழே வந்து பத்மநாபன் ரூம்குள்ளே, ரகுவரன் ரூம்குள்ளேன்னு எல்லா ரூம்குள்ளேயும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. இவங்க வந்து ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டுக்கு வந்து ரசித்து வந்து அப்படியே தலையாட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம லாரா. அந்த ரூம்குள்ளே வந்து தேடலான்னு சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து நம்ம லாரா வந்து ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து இருக்காங்க. சித்தார்த் வந்து ரூம் கதவை வந்து திறக்கலான்னு இருக்கிறப்ப கீழே தமன்னாவும் ரகுவரனும் பார்த்துக்க லாரா ரூம் கதவை திறந்தாங்கன்னா நம்ம மாட்டிப்போம், அதுக்கப்புறம் லாராவையும் பிடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் சித்தார்த்துக்கு நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடும், இது நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஏன் லாராவால் வேறு கெட்டப்புக்கு வந்து மாற முடியாதான்னு ரகுவரன் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் லாராவை நான் காப்பாற்றுவானா இல்லை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பேனா, அமாவாசை கழித்து மூணு நாள் கண்டினியூஸாக வரும்ல, அந்த நாளில் நம்ம லாராவுக்கு வந்து சக்தி இருக்காதான், அதனால அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு மட்டும்தான் மாற முடியுமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே அப்படியாம்மா, சரி இப்போ போய் காப்பாற்ற போகலாம், உங்களுக்கு விளக்கம் கொடுத்தே நான் மாட்டிப்பேன் போல இருக்கேன்னு சொல்லி சித்தார்த் வந்து கரெக்டாக கதவை திறந்துடுறாங்க. சித்தார்த் பின்பக்கமாக பார்த்து கதவை திறக்கிறப்ப சித்தார்த் என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா அந்த ரூம் கதவை வந்து திறக்கிற, இவ வேற இங்கே வந்துட்டாளா, இவ்வளோ நேரம் வராமல் இருந்தால் இப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்துட்டாலே இப்போ நம்ம என்ன செய்வோம்னு தெரியலையேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தும் அந்த நபரும் முதல்ல நிப்பாட்டுறீங்களான்னு சொன்னோன்னு நிப்பாட்டுறாங்க. முதல்ல நான் சொல்கிறத கேளு சித்தார்த்து, இப்போ தான் நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து ஒரு பெரிய நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து நம்ம வீட்டை தாண்டி அப்படியே வெளியே போச்சு. அதனால தான் வந்து நான் உன்கிட்ட வந்து கேட்டேன். கண்டிப்பாக பார்த்தியா தமனா? ஆமாம், இவகிட்ட நம்ம எதுவுமே சொல்ல, இவ வந்து சொல்கிறானா நிச்சயம் அப்படி தான் இருக்கும். நல்ல வேளை ஏதோ ஒரு ப்ரில்லியண்ட்டாக வந்து மூவ் பண்ணி சித்தார்த்தை வந்து ஏமாத்துறதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா தமனா. ஆமாம் மாப்பிள்ள, நான் கூட பார்த்தேங்கிற மாதிரி ரகுவரன் வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பெருசு இருந்துச்சு? அதுவா ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ஒரு பத்தடி கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் போயிட்டாங்களே, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சித்தார்த் வந்து என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த ரூம் கதவை திறந்து வச்சுருக்காங்க. வெளியில் வந்து அந்த ரகுவரன் பேச்சை கேட்டுட்டு ரூம் கதவை சாத்திடுவாங்களா, இல்லாட்டி திறந்து வச்ச ரூமை இந்த பக்கம் திரும்பி கதவை சாத்தினாங்கன்னா உள்ளுக்குள்ளே யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். தமனா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.